என் அன்பு வணக்கங்கள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 30 பாசுரங்களிலே கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம் என்று தொடங்கக்கூடியது பாசுரம் 28வது பாசுரமாக அமைந்துள்ளது. இந்த 28ஆம் பாசுரத்தினுடைய விசேஷ அர்த்தம் என்ன, அதை முதலே பார்க்கலாம். இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள உறவு ஒழிக்க முடியாத உறவு என்பது பெறப்படுகிறது. இந்த ஜீவன்கள் சொல்கிறோமே, இந்த ஜீவன்களே, இந்த ஜீவனுக்கு உண்டான சரீரம் அழியக்கூடியது. ஆனால் ஜீவனுக்குள்ளே இருக்கும் ஆத்மாவானது அழியாத வஸ்து. பரமனும் அதே போல்தான் நிரந்தரமானவன் பரமன். இந்த உறவு ஒன்றுக்கே, அந்த உறவும் அழிக்க முடியாத ஒன்று. இதுதான் விசேஷ அர்த்தம். பாசுரம் முழுமையாக பார்த்தோம்னா, கறவைகள் பின் சென்று காணோம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னும் இல்லாத Govinda உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை ஏலோ ரெம்பாவாய். இது முழுமையான பாசுரம். சாதாரணமாக ஒருத்தருக்கொத்தர் பெயர் சொல்லி அழைப்பது என்பது சரியா தவறா ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். சில சமயத்திலே அது அநாகரிக செயல், நாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்கிறவாளும் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் வேறு சிலர் என்ன சொல்வா, அது ஒரு நெருக்கத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறவாளும் உண்டு. இன்னும் வேறு சில பேர் இருப்பா, அவெல்லாம் இந்த உரிமையை கருதி உரிமையை கொண்டாடக்கூடியது அப்படின்றதாக மூன்று விதமாக சொல்கிறோம். இப்போது தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறவாள்லாம் இருக்கான்னாக்கா அவளுடைய மேல் அதிகாரிகள்லாம் அவர்களுடைய கீழே பணி செய்யக்கூடியவர்கள் சிப்பந்திகளை எல்லாம் பெயர் சொல்லி அழைச்சா அந்த சிப்பந்திகளுக்கெல்லாம் ஆனந்தம் உச்சி குளிர்ந்து போயிடும். அந்த மாதிரியாக அதே மாதிரி வீடுகளில் குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி பேரெல்லாம் வச்சுருவாள். ஆனால் அது சமயத்திலும் சில இக்கட்டான இது நிகழும். எப்படின்னா, அந்த தாத்தாவினுடைய பெயரே அந்த குழந்தைக்கு வைக்கும்போது அந்த தாத்தாவை பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி ஆகி போகிறது இல்லையோ, அவர் இருந்தாருன்னா பக்கத்தில் இருந்தாருன்னா. அந்த மாதிரியாக ஒரு அனுபவம். ஒரு கிரகத்திலே ஒரு மாமி இருக்கா, அந்த குழந்தை ஒரு சிறு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், அவனுக்கு திருப்பாவையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கான். ஆனால் அந்த மாமியினுடைய கணவன் பெயர் வரதாச்சார் அப்படின்னு இருக்கும். இந்த சிறுவன் வருகிறானே, அவன் பேரும் வரதன்னு பேர். இப்போ மாமி எப்படி வரதாவா வரதாவா எப்படி கூப்பிட முடியும்? அதனால் என்ன பண்ண, உனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீ ராமபத்ரன், இனிமேல் நான் உன்னை ராமபத்ரன் கூப்பிட்டா நீ வரணும் அப்படின்னு சொல்லிடுவா. அது இந்த இடத்துல பேரை சொல்லி கூப்பிடுவது அவமதிப்பு தந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரியாகவும் அமையிறது அப்படின்றதாக. இதே மாதிரி தான் இந்த பாசுரத்தில் வரக்கூடிய ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் Kannan ஐ என்னென்னமோ பேர்லாம் சொல்லிட்டு கூப்பிடுறான். முதல்ல நாராயணன், ஆண்டாள் கோஷ்டினர் நாராயணன் சொல்கிறான், மாயவன் சொல்கிறான், மாதவன் சொல்கிறான், வைகுந்தன், பத்மநாபன், தாமோதரன், கேசவன், கோவிந்தன், இப்படி எல்லாம் பலவிதமான பெயர்களெல்லாம் குறிப்பிட்டு பாடி வந்தனா அது அன்பினால் தானே அவர்கள் பாடுறார்கள். அந்த மாதிரி இருந்தாலும் Kannan உக்கு Kannan ஒரு பெரிய இந்த கோகுலத்துக்கே தலைவனாக விளங்கக்கூடியவன் அல்லவா? அவனை வடமதுரை பிறந்தவன் அவன் அரசனுக்குரிய தகுதிகளெல்லாம் பெற்றிருந்தான். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தகுதியும் தகமையும் உடைய Kannan ஐ பேர் சொல்லி அழைக்கிறதுன்றது தவறுதானோ அப்படின்ற சந்தேகமே அவளுக்கு வருது. என்னன்னு சொன்னால் அவள்லாம் தன்னை எப்படி நினச்சிக்கிறான்? அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து அதை சேர்ந்தவர்கள் நாங்கள். அதனால் என்ன பண்ணுறோம், அறியாத பிள்ளைகளோம் நாங்கள், அன்பினாலே உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே அப்படின்னு காட்டுறா. சிறுபேர் அழைத்தனவுன்னா அவளுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் Govinda ன்ற பேர் தான். அதுதான் பெரிய பெயராக அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த Govinda ன்ற சொல்லிருக்கே எவ்வளோ அற்புதமான பேர். Govinda ன்னு சொன்னால் இந்த ஜீவர்கள், இந்த உயிரினங்கள் அத்தனையும் காக்கக்கூடியவன் கோவிந்தன். அதுவே கோபாலன்னு சொன்னால் கறவை மாடுகளை பாலனம் பண்ணுறவன், காப்பாற்றுபவன், அவன்தான் கோபாலன் என்று அழைக்கப்படுவான். கோவிந்தன்றது நல்ல உயர்ந்த சொல்லாக அவர்களுக்குள்ளே அந்த அவர்களுடைய டிக்ஷனரியில் அந்த மாதிரி இருக்குது. இப்போ கூட பழைய முறைகளிலே திருவேங்கடத்துக்கு பாத யாத்திரை செல்வர்கள் எல்லாரும் இப்போ கூட பாத யாத்திரையாக போவர்கள் எல்லாரும் அந்த பாத யாத்திரை முழுமடைந்து இந்த கோவிலுக்கு போகும்போது Govinda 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 அப்படின்னு சொல்லும்போது அதை சொல்பவர்களுக்கும் மெய் சிலிர்க்கிறது, அதை கேட்பவர்களுக்கும் அருகிலிருந்து கேட்பவர்களுக்கும் மெய் சிலிர்த்து போகும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறா, இந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் கோவிலுக்கு போகிறா, திருவேங்கடமுடியான சேவிக்கிறா, அது கொஞ்சம் நாகரீகமாக சேவிக்கிறான்னு நினச்சிக்கிறா. Govinda என்று அவர் வாய் விட்டு சொன்னால் அது ஒரு அநாகரிக செயல் என்று கருதுமாறு ஆய்ப்போயிடுத்து. இந்த மாதிரி இந்த காலம் மாறி போச்சு. இந்த கலிகாலத்தில் இப்போ இருக்கிற ஜனங்கள்லாம் அந்த மாதிரியாக உறக்க சொல்கிறது, Govinda பேர் சொல்கிறதுன்னு யாரும் சொல்கிறது இல்லை, நிறைய குறைஞ்சி போச்சு. ஆனாலும் இப்போவும் பக்தியுடன் செல்லுகிறவர்கள், பாத யாத்திரையாக செல்லக்கூடிய எல்லா பாகவதர்கள் அடியார்கள் எல்லாரும் அந்த கோவிந்தனுடைய நாமத்தை அழகாக உச்சரித்து கொண்டு நன்றாக வாய் நிறைய சொல்லிக்கொண்டு போகிறது. அதை இன்றையும் காணலாம். அப்படிப்பட்டதான இது. இப்போ நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னா முதல் பாசுரத்தில். அப்படி சொன்னவா இப்போ என்ன பண்றா, இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய்ன்னு சொல்றா. இவாளே மாறிட்டா பாருங்க. முதல்ல நாராயணனே அப்படின்னு சொன்னா இப்போ அவளுக்கே அந்த மாதிரி கூப்பிட்டது தவறோன்மோ அப்படின்னு சொல்லிட்டு இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு பாடுறான். அதாவது அனுபவமானது இறை உணர்வை தருகிறது என்பது இங்கே நிரூபணமாகுது. திருப்பாவையில் 8 இடங்கள்ல பறை பறை என்ற சொல் வருகிறது. இந்த 27வது பாசுரத்தில் பறை நாங்கள் பெற்றுவிட்டோம், நீராடி அணிகலங்கள்லாம் அணிஞ்சு நெய் அடிசெல்லாம் உண்பதாக பாடிவிட்டதுனாலே இந்த பாசுரத்திலே வரும் பறை என்பதற்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா வீரம், அருள், கருணை அப்படின்ற பொருள் தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அந்த முடிவுக்கு வரலாம். அதே மாதிரியாக கறவைகள் மாடுகளோடு கானகம் சென்று அங்கே என்ன பண்ணுவா, இந்த கட்டுச்சாதம்னு எடுத்துன்னு போவோம். அந்த கட்டுச்சாதம் உண்பது ஆயர்களுடைய வழக்கமாக இருக்குது. ஆண் பிள்ளைகள் இல்லாத வீடுகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்கே பெண்கள்லாம் தான் இந்த மேய்ச்சல் நிலத்துக்கு போவாள். அப்போ தான் கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம் அப்படின்றதாக இந்த இடத்துல பாடுறான். குறையொன்றும் இல்லாத Govinda அப்படின்ற புகழ்பெற்ற அடியானது இந்த பாசுரத்தில் தான் வருது. குறைவொன்றும் இல்லாத Govinda. இன்னொரு விசேஷமான அர்த்தம் பாருங்க, முன்பாட்டிலே கூடார வெல்லுஞ்சி 3 இடத்துல இந்த Govinda தொடர்ந்து வருது. அதாவது 27வது பாசுரத்திலே கூடார வெல்லும் சீர் Govinda ன்னு வருது. இந்த பாசுரத்திலே குறைவொன்றுமில்லாத Govinda ன்னு. அதுக்கு அடுத்த பாசுரத்திலே 29வது பாசுரத்திலே பார்த்தோம்னா அந்த இடத்துலையும் அந்த இடத்துல ஒரு பாசுரம் இது வருது, Govinda ன்னு. எப்படி? இற்றைப்பறை கொள்வான் அன்று கான் Govinda. இற்றை பறை கொள்வான், இந்த பறை கொள்வதற்காக நாங்கள் அன்று, அன்றுனா இல்லைன்னு அர்த்தம். அன்றுனா அன்னைக்கு சொன்னதுன்னு இல்லை, அன்று கான் Govinda, இந்த பறையை நாங்கள் ஏற்பதற்காக வரவில்லை Govinda அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த Govinda ன்றது 27, 28, 29 பாசுரங்களே தொடர்ந்து வருகிறது. கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துன்போம். கறவை என்னன்னு அர்த்தம்? இந்த பால் கறக்கக்கூடிய பசுக்கள், எருமைகள், ஆடுகள், இந்த மாதிரி இருக்கிறதுலாம் கறவைகள்னு பேர். காணம் அப்படின்னா கானகம்னு சொல்றதுதான் காணம்னு, காடுன்னு அர்த்தம். அதான் மேய்ச்சல் நிலத்துக்கு கானகம், காணம்னு பேர். கறவைகள் பின் செல்வர் அப்படின்னா பின் சென்று, இந்த பின் செல்வர்களை யாரெல்லாம்? இடையர்கள் தான் கறவைகள் பின்னால் போவான். இடையர்கள் கறவைகள் பின்னால் செல்வது எதற்காக? கறவைகளை மேய்த்து பயன் பெறுபவர்கள் இடையர்கள். அதனால்தான் அவ போகிறான். இவெல்லாம் சாப்பிட்றது எங்கே, எப்படி சாப்பிட்றா அப்படின்னா காட்டிலே கூட்டமாக சேர்ந்து சாப்பிடுவாள். கறவைகள் பின் சென்று அப்படின்னு நொந்துக்கிற மாதிரி இருக்கே, அது ஏன் அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்வு பாதையானது உயர்ந்த லட்சியத்தை பின்பற்றி அமையாது, கேவலம் இந்த கால்நடைகளின் பின்னால் போய் வயிறு வளர்க்க வேண்டியிருக்கே அப்படின்ற ஒரு பரிதாபத்தை நொந்து கொள்கிறார்கள். அதுதான் நொந்துக்கிறான். அதனால் அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. கறவைகளும் இவர்களும் ஒன்று அப்படின்றது எப்படி அப்படின்னு கேட்டால், தூக்கம், இனவிருத்தி, வயிறு நிரப்புறது, அதே மாதிரி பயப்படுறது, இந்த மாதிரி இந்த செயல்களிலேயே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கா. கறவைகளும் சரி, கோபர்களும் ஆயர்களும் சரி, எல்லாரும் இந்த மாதிரி காலத்தை கழிக்கிறார்கள் அப்படின்றதாக குறிப்பிடப்படுகிறது. எப்படிப்பட்டது ஆயர்குலம்னு பார்த்தா, ஆயர்குலத்தில் இருக்கவாள்லாம் அறிவொன்றும் இல்லாதவர் அப்படின்னு பாசுரத்தில் ஆண்டாள் கோஷ்டினர் சொல்கிறா. நாங்கள்லாம் அறிவொன்றும் இல்லாதவர்கள்னு. நன்னா விஷயம் தெரிஞ்சவா சபையில் பேசும் பொழுது அவளை உயர்த்தியாக சொல்லிக்க மாட்டாள். என்ன சொல்வா? ஒன்றுமில்லாத என்னை புவியில் ஒரு பொருள் ஆக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறிருத்து ஊழி முதல்வனையே பண்ணப்பணித்த ராமானுசன் பரன் பாதமும் என் சென்னி தெரிக்க வைத்தான் பாடுற மாதிரியா, என்னை புவியில் ஒரு பொருளாக்கினான் பகவான், மந்த மதி உள்ளவன் நான், அப்படிதான் சொல்லி பாடுவழிய நான் எல்லாம் அறிந்தவன்னு சொல்லிக்க மாட்டான். அதே மாதிரி இவ அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து நாங்கள் பசுக்களைப் போலவே சிந்தனை இல்லாமல் காலை கழிக்கும் இனம் எங்களது அப்படின்றதாக சொல்கிறாவ. உண்மையே அப்படி இருந்தால் கூட அந்த இடத்துல அவள் ஒரு பணிவோடு அவள் வேண்டிக்கிற மாதிரி அர்த்தமாகுது. தங்களுடைய புண்ணியமான எதை கருதுகிறாள்னா, ஒரு பூஜ்ஜம் இருக்குது. அந்த பூஜ்ஜத்துக்கு முன்னால் 1ன்னு ஒரு நம்பரை போட்டால் உடனே என்ன ஆயிடுது, 10ன்னு ஆகி போடுது மதிப்பு. அந்த மாதிரியாக அறிவில்லாத குலத்திலே ஞான சுடராக விளங்கியவனான Kannan அவன் வந்து அவதரித்ததே எங்களுடைய புண்ணியமான காரியம், எங்களுக்கு புண்ணியம் அப்படின்றார்கள். போற்றப்படைதரும் புண்ணியன். கோவிந்தன் எப்படிப்பட்டவன் பார்த்தா குறை ஒன்றுமில்லாதவன் கோவிந்தன். அறிவு ஒன்றுமில்லாதவர்கள் இவர்கள், குறை ஒன்றுமில்லாதவன் அவன் பகவான். இது ரெண்டு பேரும் சேர முடியுமா? இது ஒரு கேள்வி. அப்படி பார்த்தா ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு வெள்ளம் வந்துட்டுருக்கு. இந்த வெள்ளம் என்னாகும், வரும்பொழுது இந்த பள்ளத்தை நிரப்பத்தானே செய்யும். அது விட்டு போயிடுமா? இல்லை அது பள்ளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விட்டுட்டா போயிடுறது கிடையாது. அதே மாதிரி தான் அறிவு ஒன்றும் இல்லாதவர்கள்லாம் பள்ளத்துக்கு சமானம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் இந்த வெள்ளத்துக்கு சமானம். அவன் என்ன பண்ணுவான், அதை சேர்த்து தான் இது பண்ணுறான் அப்படின்றதாக ஆறுது. இந்த இறைவனுடனே கோபியர்களுக்குள்ள உரிமை என்ன அப்படின்னா, அவன் தலைவன், கண்ணனானவன் தலைவன், இவாளெல்லாம் அடிமை உறவு. இந்த உறவை ஒழிக்க முடியாது அப்படின்றதாக காட்டுறான். ஒழிக்க ஒழியாது. இது வைணவ கொள்கையினுடைய லட்சியம் அப்படின்றதாக காட்டப்படுறது. உயிர்ப்பான ஒரு பகுதி. உயிரும் இறைவனும் பிரிக்க முடியாதவர்கள். இருவரும் வேறு வேறு தான், ஒன்றல்ல. இருந்தாலும் உறவாலே ஒன்றுபட்டவர்கள். உறவு காலத்தாலும் இடத்தாலும் எதினாலும் அழிக்க முடியாது. சிறுபேர் அழைத்தல் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? சிறுபேர் அழைத்தல். இப்போது ஒரு கீரைக்காரர் வரார், உடனே என்ன பண்ணுறோம், கீரைக்காரர் இங்கே வரோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றோம். அதே மாதிரி குப்பை எடுக்கிறதுக்காக ஒருத்தர் வர்றாருன்னா, குப்பைக்கா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா அது சிறுபேர் அழைக்கிறது தானே. அப்போது அவர் பேர் தெரியல, அதனால் அந்த அவர் செய்யும் தொழிலை வச்சு சொல்லி கூப்பிட்டோம். அப்புறம் கிட்ட வந்த உடனே உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டு கோவிந்தன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. Govinda ன்னு அடுத்த வாட்டி அவர் கூப்பிட்டா அவருக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். இந்த குப்பைக்காரன் தொழிலை வச்சு இழிவாக கூப்பிட்றதுன்றது அவ்வளோ நல்ல மாதிரி இல்லை. அதனால் இதே மாதிரி தான் Kannan ஐ இத்தனை நாள் என்ன பண்ணா என்னென்னமோ பேர்லாம் வச்சு கூட்டா, கடைசியில் கோவிந்தன் Govinda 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 அப்படின்னு கூப்பிடும்போது அவளுக்கு நெருக்கம் இது இருக்குது, Kannan ஒரு நெருக்கம் வருது. அதனால் இது வரைக்கும் சிறுபேர் அழைத்தோம், அதெல்லாம் மன்னிச்சுடுன்னு சொல்லி சொல்கிறான்.
Kannan உடைய சிறு பேருன்றது அவ சொல்றது எதுன்னா நாராயணன்றது சிறு பேராம் அவளை பொறுத்த வரைக்கும். ஏன் அது சிறு பேர்னு படுது? கோபியர்களுக்கு புரியாத பேர் அது, அது பொதுவான பெயர் தான் அது. அப்போ பெரிய பேருன்றது தான் Govinda ன்றது. இப்படியாக நாராயணனோட Govinda ன்றது சிறப்பாக அமைஞ்சது. அதே மாதிரி Govinda அப்படின்னு முதலில் அழைச்சது யாரு அப்படின்னு பார்த்தா இந்திரன்தான் Govinda என்று அழைத்தான். எப்போது? குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்னு சொன்னாலே அண்டி உலகம் பாசுரத்தில் அந்த இந்திரனானவன் அந்த இந்திரனுக்கு படைக்க வேண்டிய இதையெல்லாம் அவர்கள் படைக்காமல் அந்த கோவர்தன மலைக்கு படைக்க சொல்லி Kannan சொன்னது போலே படைத்தார்கள். அப்போது இந்திரனுக்கு கோபம் வந்து மழை பொழிய வைக்கிறான். 7 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்யும் போது Kannan ஆனவன் அந்த கோவர்தன மலையே ஒரு சுண்டு விரலாலே தூக்கி பிடித்து 7 நாட்கள் அந்த ஆயர்பாடி ஜனங்களை எல்லாம் கறவைகளை எல்லாம் அந்த காத்துந்தானே. அந்த சமயத்திலே இவன் வெட்கப்பட்டு இந்திரன் தன்னுடைய தவற்றை உணர்ந்து Kannan ஐ சஷ்டாங்கமாக வணங்கி அப்போ பேர் கொடுக்குறான், கோவிந்தன், நீதான் கோகுலத்துக்கெல்லாம் காவலாக இருப்பவன், கறவைகளுக்கு காவலாக இருப்பவன் கோவிந்தன் அப்படின்னு பேர் கொடுக்குறாராம். சீறி அருளாதே அப்படின்னு சொல்றாள். என்ன அர்த்தம்னாக்கா, சீர வேண்டுவதும் அருள் வேண்டுவதும் ஒரே நபருக்கே உரியவை. அருள்வது கூட இனிமையாக இருக்கணும். அதே மாதிரி வதைக்கு பெண் போட்டு குளிர் தள்ளுறது இருக்குமா? கூடாது இல்லையா? செயல் நல்ல செயல் இல்லை. இறைவா அப்படின்னு கூப்பிட்றாளே, இறைவா அப்படின்றது ஏன் அப்படின்னா, வறுமையும் வளமும் வாழ்வும் தாழ்வும் விடமும் அமுதும் நட்பும் பகையும் நாராயணனுடைய நாராயணனே ஒரு நாணயம்னு வச்சுருந்தோம்னா இந்த நாராயண நாணயத்தின் இரு பக்கங்கள் எல்லாம் வல்ல இறைவா அப்படின்னு அம்மாட்டு இருக்கு. இறைவனிடம் என்ன வேண்டுகிறார்கள்? பறை. இந்த இடத்துல பறை என்பது என்ன? நாட்டாருக்கு பறை என்பது நோன்புக்குரிய அனுமதி, கோபியர்க்கு ஒழிக்கொழியாத உறவும் குற்றேவல் செய்யும் உரிமையும் பறை எனப்பட்டது. இப்படியாக இந்த பாசுரம் ஆனந்த வெள்ளமாக அனுபவிக்க முடிந்தது.